ஹலோ வீவர்ஸ், அருமையான சுவையில் தக்காளி தொக்கு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல அடுப்பில் சட்டி வச்சுருக்கேன். சட்டி சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. தாளிக்கிறதுக்கு கடுகு வெடிச்சிட்ருக்கு. கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சமாக உளுந்து, எல்லாமே பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் 2 அரிஞ்சு வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 5 ரூபாய்க்கு போட்டிருக்கேன். வெங்காயம் பொன்னிறமாக வதங்கினதும் 2 கொத்து கருவேப்பிலை. வெங்காயம் வதங்கிட்டு இருக்கிற இந்த ஸ்டேஜில் ஒரு 6 தக்காளியை தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு தோலை எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். இதை இப்போ மசிச்சிக்க போகிறோம். இந்த ஸ்டேஜில் மசிச்சு வச்சுருக்கிற தக்காளியை அதில் ஊற்றணும். நான் கொஞ்சமாக பாத்திரத்தை அலசிட்டு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். உங்கள் சுவைக்கு ஏற்றது போல் உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், உங்கள் காரத்துக்கு தகுந்தது போல் தனி மிளகாத்தூள் நான் ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். பத்தலைனா கூட பார்த்துட்டு போட்டுக்கலாம். நல்லா கலக்கி விடுங்க. உப்பும் காரமும் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. சரியான பக்குவத்தில் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலையை கிள்ளி வச்சுருக்கேன். ஒரு பெரட்டு பெரட்டிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாம். இந்த தக்காளி தொக்குக்கு சப்பாத்தி ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் நான் சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக வச்சுருக்கேன். நீங்கள் இட்லி, தோசை எது வேணாலும் வச்சுக்கலாம். சாதத்துக்கு கூட நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.